Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய kitchentipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து அனுப்புவோம். அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ்லாம் சில டைம் வந்து என்ன ஆகும்னா ரொம்ப லூஸ் ஆயிரும். நம்ம குழம்பெல்லாம் வந்து ஊற்றி கொடுக்குற அந்த சின்ன பாத்திரமாக இருக்கும். அந்த மாதிரி பாத்திரத்துலலாம் வந்துட்டு குழம்பு ஊற்றி கொடுக்குறப்போ என்ன ஆகும்னா லீக்கேஜ் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மாதிரி cello tape, white colour cello tape இருக்கும்ல, அந்த டேப் எடுத்து அந்த மூடி பகுதி நம்ம வந்து மூடுவோம்ல, அந்த மூடி பகுதியில் வந்து இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுடலாம். நான் வந்து சின்ன சைஸ் டேப் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கொஞ்சம் பெரிய சைஸ் டேப் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து போடுறதுக்கும் சரி உரிக்கிறதுக்கும் சரி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி வந்து சாப்பாடெலாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மூடி வந்து நல்லா டைட் ஆயிரும். இது மூலமாக வந்துட்டு நமக்கு வந்து உள்ளே என்ன நம்ம ஊற்றி வச்சுருந்தோம் அப்படின்னாலும் லீக் ஆகவே செய்யாது. ரொம்பவே நல்லா டைட்டாக நிற்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லீக்கேஜ் வந்து இருக்கவே இருக்காது. நம்ம எப்போ வந்துட்டு இதை எடுத்து யூஸ் பண்ணணுமோ அப்போது வந்து செல்லோ டேப் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். அந்த அளவுக்கு இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாவது டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி டம்ளர்லாம் வந்து ஒன்று மேலே ஒன்று போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாள் வந்து அப்படியே வச்சுருப்போம். அந்த மாதிரி டம்ளர்லாம் வந்து என்ன ஆகும்னா துரு பிடிச்சி போய் ஒன்றோட ஒன்று டைட்டாக ஒட்டிக்கும். அதை வந்து நம்ம வந்து சில நேரம் எடுத்து வாஷ் பண்ணணும்னு நினச்சாலும் நம்மளால் வந்து எடுக்க முடியாது. அந்த டைமில் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, அந்த மாதிரி இன்னொரு டம்ளர் எடுத்து அதோட விளிம்பு பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் அந்த மாதிரி எடுத்து விட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும் நமக்கு. இதை எடுத்து விட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவுமே வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிற மாதிரி ஸ்டேஜ் வந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக வந்து நம்ம விரலில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தொட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தொட்டுட்டு அதை அந்த டம்ளரோட விளிம்பு பகுதியில் லைட்டாக வந்து போட்டு விட்டுக்கிட்டிங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து துரு ஏறும். அந்த டைமில் தான் வந்து நமக்கு டைட்டாக மாட்டிக்கும். இந்த இடத்துல லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னாவே போதும். அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம ஒன்று மேலே ஒன்று எத்தனை டம்ளர் வேணாலும் போட்டுக்கலாம். இதை மாதிரி ஒவ்வொரு டம்ளர்லேயும் லைட்டாக வந்து தடவி விட்டுக்கோங்க. தடவி இந்த மாதிரி வந்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நாள் கழித்து எடுத்து யூஸ் பண்ணாலும் கூட நமக்கு வந்து ஈஸியாக எடுக்க வரும். இப்போது தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒன்று மேலே ஒன்று எத்தனை டம்ளர் வந்து நீங்கள் அடுக்கி வச்சாலும் அந்த மாதிரி ஈஸியாக வந்து எடுக்கிறதுக்கு வரும். இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது முக்கியமான டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி காலையில் வடித்த சாதம் வந்து மீதமாயிருச்சு, சூடு ஆறி போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் அதை சாப்பிட்றதுக்கே வந்து யோசிப்போம். ஏன்னா சூடாக இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து நிறைய பேர் சோறு சாப்பிடவே செய்வாங்க. இந்த மாதிரி சாப்பாடு வந்து ஆறி போயிடுச்சு அப்படின்னா அதை சாப்பிட்றதுக்கு நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி டைமில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாப்பாடு வந்து சூடு பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு ஆறி போன சாதத்தை இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த பாத்திரத்துக்குள்ளே இந்த சாப்பாடுக்குள்ளே வந்து லைட்டாக அந்த மாதிரி குத்தி விட்டீங்க அப்படின்னா அந்த சாதம் வந்து நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும்.
அடுத்ததாக இன்னொரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். தண்ணியை ஃபுல்லாக வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த சாப்பாடை வந்து சூடு பண்ண போகிறோம். இந்த தண்ணி வந்து இப்போ நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி இந்த ஸ்டேஜுக்கு வந்து கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச சாப்பாடு இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தை வந்து ஒரு இடுக்கி மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வச்சு இந்த பாத்திரத்தை வந்து எடுத்து உள்ளே வந்து வச்சுக்கோங்க. அந்த சாப்பாட்டை வந்து அந்த கொதித்த தண்ணிக்குள்ளே நம்ம வைக்க போகிறோம். இதை வைக்கிறப்போ மட்டும் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை உள்ளே வச்சதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நம்ம சூடு பண்ணுறப்போ நமக்கு வந்துட்டு சாதம் நல்லா உதிரி உதிரியாகவும் கிடைக்கும், சாதம் நல்லா சூடாகவும் ஆகிடும். இதே நம்ம அந்த வெந்நிக்குள்ளே போட்டுலாம் வந்து சில பேர் வடிப்பாங்க. அந்த மாதிரி சாதம் வடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சாதம் ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி இருக்கும். பட் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சாதம் உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். எப்படி நீங்கள் காலையில் சாதம் வடிச்சிங்களோ அதே டேஸ்ட்டில் உதிரி உதிரியாக வடித்த சாதம் மாதிரியே இருக்கும். சூடு பண்ண சாதம் அப்படின்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு நல்லா கொதித்து அந்த தண்ணியோட இது எல்லாமே அடங்குனதுக்கு அப்புறமா வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சாதம் சூடாக இருக்கும். லைட்டாக நீங்கள் மேலே தொட்டு பார்த்தாலே வந்து தெரியும் சாதம் வந்து நல்லா சூடாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சாதத்தை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்ததுக்கப்புறம் இதை நான் ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வச்சு கீழே வெளியில் வச்சதுக்கப்புறமே உங்களுக்கு தெரியுது நல்லா அதில் வந்து புகை வருது பாருங்கள். சாதம் நல்லா சூடாக இருக்குது, நமக்கு பார்த்தாவே தெரியுது. இப்போ நான் ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் சாதத்தை வந்து பிளேட்டில் வந்து தட்டிட்டேன். தட்டினப்புறம் பாருங்கள், அதை தொடவே முடியல, அந்த அளவுக்கு வந்து சூடாக இருக்குது. இப்போ இந்த சாதம் வந்து நம்ம காலையில் வடித்த சாதம் மாதிரியே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சூடு பண்ண சாதம்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான சாதம் வந்து சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து மழை காலங்களில் ட்ரை பண்ணலாம். மழை காலங்களில் இந்த மெத்தட் வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காலையில் வந்து வடித்த சாதம் வந்துட்டு சீக்கிரமாக வந்து சூடு ஆறி போயிடும். அந்த டைமில் இதை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சூடான சாதம் மாதிரியே வந்து கிடச்சிரும். கேஸும் நமக்கு வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாது. ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா சூடாயிரும். இப்போ ஃபுல்லாகவே நான் அதை வந்து மாற்றிக்கிறேன். கீழேயும் வந்து நமக்கு வச்ச பாத்திரத்துலேயும் வந்து சாப்பாடு ஒட்டவே இல்லை, நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மெத்தடை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக தக்காளி பழம்லாம் வந்து நம்ம சில நேரம் வந்து வாங்கி வச்சுருப்போம், காயாக வாங்கிடுவோம். அது வந்து பழுக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி காயாக வாங்கின பழத்தை எப்படி வந்து ஈஸியாக பழுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு துண்டு நியூஸ் பேப்பரில் நான் தக்காளி வந்து இந்த மாதிரி குப்பரக்காக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நான் மடிக்கிற மாதிரியே லைட்டாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. மடித்து இதை வந்து நைட்டு வந்து நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் உங்களுக்கு வந்து தக்காளி வந்து பழுத்துரும். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நேரங்களில் நம்ம அந்த மாதிரி காயாக தக்காளி வாங்கி வச்சுட்டு பழுக்கிறதுக்கு வந்து வெயிட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னாவே பழுத்துரும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் நம்ம வந்து இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய்லாம் வந்து மொத்தமாக வாங்கி வச்சுருப்போம். சில நேரங்களில் நம்ம வந்து செக்கில் ஆட்டி வந்து தேங்காய் எண்ணெய் மொத்தமாக அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்படி வைக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா எண்ணெயில் வந்து நிறைய பேட் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிரும். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா வந்துட்டு எண்ணெய்க்குள்ளே ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா தேங்காய் எண்ணெய் நம்ம ஆட்டி வந்த உடனேவே ஒரு 4 மிளகு போல் எடுத்து இந்த மாதிரி எண்ணெய்க்குள்ளே வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெயில் பேட் ஸ்மெல் வந்து வரவே வராது.
இந்த வீடியோவில் நான் சொன்ன ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.